Sandhya Surya mixture official.
ᴇᴄʜᴏ ᴍɪxᴇʀ.
டேய், 4 பேரை வர சொல்றா, 400 பேரை வர சொல்றா, 4000 பேரை வர சொல்றா, 4 ஜில்லாவைய திரண்டு வர சொல்றா. நான் என்ன அவ்வளவு தைரியம் இல்லாதவனா? ஒத்த கம்பெடுத்து நான் சுத்தியா சமாளிப்பேன்டா. டேய் பங்களா நாயி, என்ன சைக்கிள் வீலுக்கு ஜாதகம் பாக்குறியா?
இது என்ன பண்றதுன்னு தெரியலண்ணே.
எதையாவது பண்ணு.
சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு, சாந்து
டேய், என்னடா பழைய இரும்பு தட்டுற மாதிரி தட்டுற?
ஃப்ரெண்ட் இருக்காண்ணே.
பொட்டு ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா. பூ முடிச்சு ஒரு சேலைய கட்டு, இனி நீ வெட்டிய கட்டிக்கலாமா. கம்பெடுத்தா சொல்லி அடிப்பே, ஜல்லி காளைய போல் துள்ளி குதிப்பே, ஒரு பம்பரமா சுத்தி அடிப்பே, உங்க பாட்டனுக்கும் கத்து கொடுப்பேன். சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா. பூ முடிச்சு ஒரு சேலைய கட்டு, இனி நீ வேட்டிய கட்டிக்கலாமா.
சவுண்ட் சர்வீஸ் வாடகை கொடுக்கறது தான். கல்யாணத்துக்கு, காது குத்துக்கு, சடங்குக்கு மொத்தமா எடுத்துக்கிட்டீங்கன்னா 1000 ரூபாய். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா எடுத்துக்கிட்டீங்கன்னா 500 500 ரூபாய்.
Sandhya official.
கேட்கலையா? இல்ல, ஒவ்வொரு சடங்குக்கும் தனித்தனியா எடுத்துக்கிட்டீங்கன்னா 500 ரூபாய், 500 ரூபாய், 500 ரூபாய். கேட்கலையா? போடா பிஸ்கோத்து,
என்னண்ணே நீங்க ஆடி மாசம் வந்த கிராக்கி விட்டாதீங்கண்ணே.
போடா, கத்தி கத்தி தொண்டை வீங்கி போச்சு.
இன்னும் கொஞ்சம் பேசுங்க.
அதாவது கல்யாணத்துக்கு 500 ரூபாய், காது குத்துக்கு 500 ரூபாய், சடங்குக்கு 500. போடா வெண்ண மகனே.
என்னண்ணே நீங்க தொழில் பண்றீங்க?
சுத்த தமிழ் வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்க தமிழ தங்க தமிழ, எத்தனையோ நாடு சுத்தி வந்த ஆடு, புத்தி இருக்கு சக்தி இருக்கு.
இருங்க.
Hello, mic testing 1 2 3 4. கல்யாணத்துக்கா காது குத்துக்கா?
ஒரு வாய்க்கொழுப்படுத்தா அடுத்தவன் வரட்டெழுப்புழுத்தா அவன் தோல் உரிப்பவன்டா, தமிழச்சி பால் குடிச்சவன்டா. அட விஷயங்கள் பல அறிஞ்சவன்னா, விவரங்கள் பல புரிஞ்சவன்னா, சண்டைக்கு வந்தா சவால் விட்டா தடியத்தான் புடிச்சுத்தான் கை விரல்ல சுத்துற சுத்துல அண்ணாச்சி ஒன்னா புண்ணாக்கு தின்னவ.
சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா. பூ முடிச்சு ஒரு சேலைய கட்டு, இனி நீ வெட்டிய கட்டிக்கலாமா.
போங்க சார், நீங்க விளையாடுறீங்க.
டேய், ஏன்டா ரெக்கார்ட் நக்கற?
எனக்கு பிடிக்க மாட்டேனே.
உனக்கு பிடிச்ச பாட்டுனா ஜனங்களுக்கு பிடிக்க வேண்டாமா?
எல்லாருக்கும் பிடிக்கும்ண்ணே.
இப்போ உனக்கு இந்த ரெக்கார்டை போடணும், போட்டு தொலை.
எங்கிட்ட நான் போட்டி போடுறவன் வேட்டி காத்தில் பறக்கும் ஊரு சிரிக்கும். 8 அடி நீ பாஞ்சா 10 அடி நான் பாஞ்சு பல்ல பொடப்பேன் சில்ல பொடப்பேன்.
கம்பு சாத்திரம் தெரியும், அதில் உள்ள சுச்சமம் தெரியும். ஒரு ஆத்திரம் பிறந்தா அப்ப இவன் யாருன்னு புரியும். அட பட பட வென அடி கெட்டுமா பொடி பட ஒன்னு ஒரு கட்டுமா திரி பச்சா கத்திரி வச்சா ஒதுங்கிக்க ஒளிஞ்சுக்க உன் இடுப்புல போடுற போடுல ஒக்காத்தி ஒன்ன நான் முக்காடு போட வைப்பேன்.
சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா. பூ முடிச்சு ஒரு சேலைய கட்டு இனி நீ வேட்டிய கட்டிக்கலாமா. கம்பெடுத்தா சொல்லி
சண்டியர் சூர்யா எக்கோ மிக்சர் ஆபீசியல்.
காளைய போல் துள்ளி குதிப்பேன். ஐ ஒரு பம்பரமா சுத்தி அடிப்பேன். உங்க பட்டனுக்கும் கத்து கொடுப்பேன். ஐ ஐ ஐ சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா. பூ முடிச்சு ஒரு சேலைய கட்டு இனி நீ வேட்டிய கட்டிக்கலாமா.
கம்பு எடுக்கிற விதை இருக்கே, அப்படி எடுத்து இப்படி சுழட்டி சுழட்டி மேல போட்டா மறுபடியும் நீ சுத்தியா மகனை உன்னை நான் விட மாட்டேன். டேய், திரும்பி வந்த சொறி நாய் அடிக்கிற மாதிரி அடிச்செறிஞ்சிருவேன். அப்படியே பஸ் பிடிச்சி ஓடி போயிரு.